கோவையில் திராவிட மாயை சுப்புவுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி தமிழ்நாடு வாசகர் வட்டம் கோவை கிளை சார்பாக நடைபெற்றது. திராவிட மாயை சுப்புவின் பிறந்தநாள் நிகழ்ச்சியாக தமிழ்நாடு வாசகர் வட்டம் கோவை கிளையின் சார்பாக கோவை கேரளா கிளப் அரங்கத்தில் சுப்புவுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மூத்த பத்திரிகையாளர் ஆசிரியர் சுப்பு எழுதிய திராவிட மாயை நூலின் 3 பாகங்கள் குறித்த மதிப்புரை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத், பாஜக தொழில் பிரிவு துணைத் தலைவர் செல்வகுமார், பாஜக வெளிநாடு வாழ் தமிழர் பிரிவு மாநில செயலாளர் சசிகுமார் சுப்பிரமணி, பேராசிரியை முனைவர் லோகமாதேவி மற்றும் ஹேமா மாலினி கோபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தேசிய ஊடகவியலாளர் சங்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் PV Shanmugam உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
என்னை தாண்டி இப்போ அந்த சைக்கிள் போகும்போது அந்த குழந்தை என்னை பார்த்து ரொம்ப அழகாக சிரி.
திரு கிருஷ்ணசுவாமி சார் அவர்களை செல்வா அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு தெரிந்து கொள்கிறேன். பிறந்த நாள் நெருங்கி வருகிறது.
எமோஷன்ஸ் இருக்குதுங்க. அரசியலை நேரடியாக சாடியிருக்கிறாரு, நேரடியாக அரசியல் சொல்லியிருக்காரு, விமர்சனம் பண்ணியிருக்காரு, சமூகத்தின் மேல இருக்கிற அவருடைய அக்கறையை முன்னாடி வைக்கிறாரு. பொதுவாகவே மாடம்
போகுதோ அதே மாதிரிதான் அரசியல் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு திராவிட இயக்கத்தை அவ்வளவு தப்பு வச்சுக்கிட்டு படிப்படியாக குடும்பத்துக்குள்ளேயே அரசியல் பண்ணிட்டு நம்ம இருக்கிறாங்க.
காரணம் வந்து மதவாத கட்சி. இப்போ வந்து மத அரசியல் நம்ம
என்கிற ஆசானின் மேக்னம் ஓபஸ் புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வெல் டாக்குமெண்டட் ஃபேக்ட்.
வணக்கம். இது கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா நானும் சசி அவர்களும் பேசிட்டு இருக்கோம்.
பத்திகளை மட்டும் தொகுத்து இந்த நூலாக்கியிருக்காங்க. அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், இப்படி தொகுக்கப்படாத பல நூறு விஷயங்கள் இன்னும் இருக்குது, நானாக அது எல்லாத்தையும் வேணாம்னு விட்டுட்டு இதை மட்டும் தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்படி இந்த புத்தகம் வந்து அந்த மாதிரியான பத்திகளின் தொகுப்பு. இது ஒப்பீனியன் ரைட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது அவருடைய ஒப்பீனியன் மட்டும் இல்லை, ஒரு டைரி மட்டும் இல்லை அப்படிங்கிறது நம்ம படிக்கும்பொழுது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா பொதுவாகவே எந்த நூலை நம்ம வாசித்தாலும் முதல்ல அந்த வாசிப்பு அனுபவம் நம்மளுக்கு ஒரு அறிதல் கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம சொந்த வாழ்க்கையோட அது ஏதாவது ஒரு புள்ளியில் இணைச்சுக்குவோம் இல்லைங்களா, அப்போ அது நம்முடைய அனுபவமாகவும் மாறிடும். அப்படி.
நலமற்ற போராளி மீனாட்சி அக்கா.
சினிமாக்காரன் இல்லைங்களா, ஒரு சினிமா பாணியிலேயே சொல்லலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கிறேன். அதனால் சுப்பு ஐயா வந்து இந்த கதையோட நாயகன், கதாநாயகன். இந்த கதாநாயகன் பிறந்த ஊர் வந்துங்க வாரியங்காவல், ஜெயங்கொண்டான் அப்படிங்கிற ஜெயங்கொண்ட சோழபுரம், ஜெயங்கொண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, பிறந்தார். அது பார்க்க அரியலூர் மாவட்டம் நினைக்கிறேன்.
அப்பாவுடைய பேர் வந்துங்க வா நா அரங்கநாதன். ஏன் அவரை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறது ஒரு சின்ன இது இருக்குது. வா வந்து வாரியங்காவு.
செய்யறது இதையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. முதல்ல நம்ம போய் பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் அதையெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு இப்படி இந்த மாணவர்களை அந்த பெண் குழந்தைகள்லாம் நிறைய இருக்கிறாங்க, இந்த +2 10th படிக்கிறவங்க இவங்கெல்லாம், அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய தர்மங்களை எல்லாம் பற்றி போதிக்கணும் அப்படின்னு. ஏன்னா நேற்று எங்கள் பரதநாட்டிய வகுப்புல அந்த குழந்தைகள் எல்லாமே 9, 10 படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தமிழ்ல மாதத்தை சொல்லு அப்படின்னு சொன்னா ஒரு பொண்ணு சொல்லுது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படின்னு சொல்லுது. தமிழ்ல. நீங்க தமிழ்ல சொல்ல சொன்னீங்கன்னா, ஓ இங்கிலீஷ் ஆங்கில மாதத்தை தமிழ்ல சொல்லுது, அது எனக்கு திருப்பி சொல்லுது, நீங்க தமிழ்ல சொல்ல சொன்னீங்க அப்படின்னு. தமிழ் மாதத்தை சொல்ல சொன்னா பாவம் தெரியல. அதனால இந்த மாதிரி பள்ளியில எதுவும் சொல்லி கொடுக்கறது இல்லை, எந்த விஷயமும் சொல்லி கொடுக்கறது இல்லை, தவறானதை மட்டுமே சொல்லி கொடுக்குறாங்க. அதனால இதையெல்லாம் நம்ம தான் நடத்தணும்னு நினைக்கிறேன். நம்ம தான் இப்போ தான் பேசணும். இது குழந்தைகள் வந்து நம்ம கருத்தரங்கம் ஒவ்வொரு பள்ளியிலையோ அல்லது பள்ளிக்கூடம் எதுவும் நமக்கு கொடுக்கறது இல்லை, அப்புறம் அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஆலயங்கள் மடங்களும் எதுவும் நமக்கு கொடுக்கறது இல்லை. முன்னோர்கள்லாம் அதுக்கு தான் வகுத்து வச்சிருந்தாங்க. சொற்பொழிவு, அதாவது சொற்பொழிவு மடம், இந்த கருத்தரங்கம், இந்த சற்சங்கம் பண்றது, இதையெல்லாம் தெரிவிக்கிறது தான் குழந்தைகள்.
அப்படிங்கிறது யாருக்கும் அடையாளம் தெரியாது. அதெல்லாம் செய்ய முடியாமல் போனது இந்தியாவில மட்டும்தான். இன்னொரு வேற்றுமை மற்ற பிரிட்டிஷ் காலனிக்கும் இந்தியாவுக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா.